இந்த வருஷம் என்ன நியூ அரைவல் வந்திருக்குண்ணா நம்ம நவராத்திரிக்கு?
இது ஆக்சுவலாக சொல்ல போனால் இந்த வருஷமோட கான்செப்ட் என்னென்னா, அந்த பெருமாள் அண்ட் கிருஷ்ணர் லீலைகள், அந்த பெருமாள் உண்டானது நிறைய வந்திருக்குங்க.
Okay
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு.
okay
அண்டு பூரி ஜெகநாத், ஆழ்வார்கள் எப்படிலாம் உருவானாங்க, அந்த ஒரு கான்செப்ட்லாம் நிறைய வந்திருக்கு இந்த வருஷம்.
okay okay
அதுக்காக வந்து நம்ம வந்து சிவன் இதெல்லாம் வரலன்னு சொல்ல, ஸோ அது வந்து போன இயர் வந்து நிறைய வந்தது. இந்த இயர் வந்து பெருமாளுடைய வகைகள் நிறைய வந்திருக்கு.
okay
சின்னதுலேருந்து பெருசு வரை இருக்குது. அவங்கவுங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம இது பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே. இந்த வருஷம் நம்ம கலாச்சாரத்தோடைய ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரி ஏதாவது பொம்மைகள் வந்திருக்கா?
இருக்குங்க. அந்த காலத்துலலாம் வந்து பசங்கள்லாம் ஓடி ஆடி விளாடுவாங்க.
ஆமா.
இந்த நேரத்தில் வந்து படிப்பு, வீடு, படிப்பு அப்படின்னு போயிட்டு இருக்காங்க. இந்த கொலுவோட கான்செப்ட் நல்லா புரிஞ்சுக்காங்க. கொலு வந்து சில வீட்டில் வந்து ஏன் வைக்கிறாங்கன்னா, ஒரு பக்கம் தெய்வ பக்தி ஒன்று, இன்னொன்று நம்ம பசங்களுக்கு நம்மளோட கலாச்சாரத்தை எடுத்து சொல்கிறதுக்காகவே இந்த கொலு வந்து உருவாகுது.
ஓகே.
இன்னொரு ஆப்ஷன், நம்ம ஒரு கல்யாண காட்சிக்கு தான் வந்து வீட்டில் எல்லாருமே கெஸ்ட்டை கூப்பிட்டு எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த கொலுவில் வந்து வச்சிங்கன்னா உங்கள் கெஸ்ட் எல்லாம் வீட்டில் வர வச்சு அவங்களுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் கொடுத்து இன்வைட் பண்ணி அது ஒரு கலாச்சாரமாகவே இருக்குது.
ஓகே.
ஸோ அதை கண்டினியூ பண்ணணும்னு நாங்களும் ஆசைப்பட்றோம். இன்னும் நல்லா வளரணும்னு ஆசைப்பட்றோம்.